ஓம் சாந்தி. அனைவருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபது சாகார முரளி. இன்று பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு அடியிலும் என்ன நடக்கிறதோ அது நன்மை செய்யக்கூடியது. யார் தந்தையின் நினைவில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த நாடகத்தில் மிக அதிக நன்மை நடக்கிறது. கேள்வி: நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருப்பதை தெரிந்து கொண்ட எந்த குழந்தைகள் அளவற்ற மகிழ்ச்சியில் இருக்க முடியும்? பதில்: டிராமா அனுசாரம் இந்த பழைய உலகம் அழிந்து போகும், இயற்கையின் சீற்றங்களும் ஏற்படும். ஆனாலும் நம்முடைய ராஜ்யம் உருவாகியே தீரும். இதனை யாரும் தடுக்க முடியாது. இதனை புரிந்து கொண்ட குழந்தைகள் அளவற்ற மகிழ்ச்சியில் இருப்பார்கள். மற்றபடி மனநிலையில் ஏற்ற இறக்கம் ஏற்பட்டாலும், சில நேரம் உற்சாகமாகவும் சில நேரம் சோர்வு ஏற்பட்டாலும் கூட இதில் எந்த விதமான குழப்பமும் அடையக்கூடாது. அனைத்து ஆத்மாக்களின் தந்தையான பகவான் நமக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். முரளியின் பாடல்: சபையில் ஒளி எழுந்தது விட்டில் பூச்சிகளுக்காக. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான வரிசை கிரமமான முயற்சியின் அனுசாரம் உயிரோட்டமான விட்டில் பூச்சிகளுக்கு பாபா அன்பு நினைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அனைவரும் உயிரோட்டமான விட்டில் பூச்சிகள். பாபாவை தீபம் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. தீபம் ஒன்றும் பெரியதல்ல, ஒரு புள்ளிதான். அதே போல நாம் ஆத்மாக்கள் புள்ளியாக இருக்கிறோம் என்பது கூட யாருடைய புத்தியிலும் இல்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா வந்து புரிய வைத்திருக்கிறார். ஆத்மாவின் ரியலைசேஷன் கொடுத்திருக்கிறார். அதாவது ஆத்மாவை பற்றி உணர வைத்திருக்கிறார். இதற்கு முன்பு ஆத்மா என்றால் என்ன, பரமாத்மா என்றால் என்ன என்பது தெரியாமல் இருந்தது. ஆகையால் தேக அபிமானத்தின் காரணத்தினால் குழந்தைகளுக்கு மோகமும் இருக்கிறது, விகாரங்களும் நிறைய இருக்கிறது. பாரதம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. விகாரங்களின் பெயரும் கூட இல்லாமல் இருந்தது. விகாரமற்ற பாரதமாக இருந்தது. இப்பொழுது இருப்பது விகாரங்கள் நிறைந்த பாரதம். பாபா சொல்வதை போல் வேற எந்த மனிதரும் சொல்ல முடியாது, அதாவது புரிய வைக்க முடியாது.
ஒவ்வொரு அடியிலும் என்ன நடக்கிறதோ அது நன்மை செய்யக்கூடியது என்று உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் யாருக்கு அதிகமாக நன்மை நடக்கிறது என்றால், யார் நல்ல முறையில் தந்தையை நினைவு செய்து தனக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பார்களோ அவர்களுக்கு தான் நடக்கும். இது நன்மை செய்யக்கூடிய புருஷோத்தமர்களாக மாறக்கூடிய யுகம். அழிவும் அவசியம் வரும். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குழந்தைகள் அறிந்திருக்கிறீர்கள். இயற்கையின் சீற்றங்களும் நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. யார் எவ்வளவு தலையை உடைத்து கொண்டாலும் உங்களுடைய ராஜ்யம் ஸ்தாபனை ஆகியே தீரும். இதை தடுப்பதற்கு யாருக்கும் சக்தி இல்லை. அதாவது யாரும் எதையும் செய்ய முடியாது. மற்றபடி உங்களுடைய மனநிலை மேலும் கீழுமாக இருக்கதான் செய்யும். சில நேரம் நீங்கள் மிகுந்த குஷியில் நல்ல நல்ல சிந்தனைகளில் இருப்பீர்கள். சில நேரம் சோர்ந்து விடுவீர்கள். இது மிக பெரிய வருமானம். யாத்திரையில் ஏற்ற இறக்கம் இருக்கும் தானே, அதே போல இங்கேயும் இருக்கிறது. சில நேரம் அதிகாலையில் எழுந்து பாபாவை நினைவு செய்வதினால் மிகுந்த குஷி வருகிறது. ஆஹா, அதிசயமாக இருக்கிறது. அனைத்து ஆத்மாக்களின் தந்தை பகவான் நமக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்ற குஷி இருக்கும். சில நேரம் குஷி இருப்பதில்லை. பாபா அனைத்து விஷயங்களையும் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் டிராமாவில் ஃபிக்ஸ் ஆகி இருக்கிறது. இந்த ராவண ராஜ்யமும் மீண்டும் வரும். அப்பொழுது நானும் வரவேண்டியதாக இருக்கிறது. ஒரே ஒரு ஞானக் கடல்தான் இந்த ஞானத்தை சொல்கிறார். இதன் மூலம் சத்கதி ஏற்படுகிறது. பாபாவை தவிர வேற யாரும் சத்கதி கொடுக்க முடியாது. அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளல் அவர் ஒருவர்தான். பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவு நல்ல முறையில் புரிய வைக்கிறார். இந்த உலகம் மிக பெரிய மரம். இதிலிருந்து முதலில் மூன்று கிளைகள் வருகிறது. தர்மங்களை பற்றி புரிய வைப்பதற்கு இது மிகவும் நல்ல படம் என்று சொல்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞானம் கிடைக்கிறது. பிறகு நீங்கள் ராஜ்யத்தை அடைவீர்கள். இந்த தேவதைகளின் ராஜ்யம் இருந்ததல்லவா? அந்த நேரத்தில் வேற யாருடைய ராஜ்யமும் இல்லை. இதை நீங்கள் ஒரு கதை போல சொல்லுங்கள் என்று பாபா சொல்கிறார். கதை போல சொல்லும் பொழுது ஒரு அழகான கதை உருவாகிவிடும். அதாவது long long ago, once upon a time, ஒரு காலத்தில் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு பாரதத்தில் சத்தியுகம் இருந்தது. அப்போ வேற எந்த தர்மமும் இல்லாமல் இருந்தது. இந்த தேவி தேவதைகளுடைய ராஜ்யம் மட்டுமே இருந்தது. அந்த ராஜ்யம் சூரியவம்ச ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் நடந்தது.
பிறகு அவர்கள் அவர்களுடைய ராஜ்யத்தை அவர்களுடைய சகோதரர்களான சத்திரியர்களுக்கு கொடுத்தார்கள். பிறகு சத்திரியர்களுடைய ராஜ்யம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் நடந்தது என்று ஒரு கதை போல சுவாரஸ்யமா சொல்லுங்க என்கிறார் பாபா. அடுத்தது, யார் காம விகாரத்தை வெல்கிறார்களோ அவர்கள் உலகத்தையே வென்று விடுவார்கள். பிறகு வாம மார்க்கத்தில் விகாரத்தில் விழுவார்கள். டிராமாவில் நடிகர்களாக இருக்கக்கூடியவர்களே அதனுடைய கிரியேட்டர் டைரக்டர் பற்றி தெரிந்து கொள்ளவில்லை என்றால் மற்றவர்கள் யார் தெரிந்து கொள்வார்கள்? அடுத்தது பாபா ரமேஷ் பாயை பற்றி சொல்கிறார். ரமேஷ் குழந்தையை பாருங்கள், கண்காட்சிக்கான படங்களை மிகவும் சிந்தனை செய்து உருவாக்கியிருக்கிறார். ஆகையால் இது வைரம் போன்ற காரியம் அல்லவா? அதாவது இப்போ நம்மக்கிட்ட நிறைய எக்ஸிபிஷன் செட்ஸ் இருக்குது, நிறைய படங்கள் எல்லாம் இருக்குது. அது நம்ம ஈஸியாக அங்கங்கே கண்காட்சிகள் நடத்தி சேவை செய்கிறோம். ஆனால் இந்த எக்ஸிபிஷன் செட் வந்து கண்டுபிடிச்சது யார், அந்த எண்ணம் யாருக்கு வந்தது அப்படின்னா ரமேஷ் பாய்க்கு தான். அப்போ ரமேஷ் பாய் தான் அதை இன்வென்ட் பண்ணி இது போல் படங்கள் எல்லாம் வந்து மாட்டிட்டு அந்தந்த ஊரில் அல்லது கிராமங்களில் கண்காட்சிகள் நடத்தினா மக்கள் வந்து ஞானத்தை தெரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற அந்த எண்ணம் அவருக்கு தான் வந்தது. அதுலேயும் வந்து தாதிமார்கள் சொல்லுவாங்க, அந்த ஆத்ம படத்தில் டிரைவர் மற்றும் கார்னுடைய எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, அது அவர் தான் கண்டுபிடிச்சாரா. அதற்கு பாபா சொல்றார், வைரம் போன்ற ஒரு காரியம் செய்திருக்கிறார். ஏன்னா இன்றைக்கு உலகம் முழுவதும் அந்த எக்ஸிபிஷன் செட்ஸ் மூலமா தானே ஞானம் பரவிட்டு இருக்கு. அப்போ அது எவ்வளோ உயர்ந்த காரியம் அவர் செய்திருக்கிறார். அடுத்தது, தூய்மையாக இருப்பதற்கும் சேவை செய்வதற்கும் குமாரிகள் தைரியமாக எழுந்து நிற்க வேண்டும் என்று பாபா கூறுகிறார். பிரஜாபிதா பிரம்மா அனைத்து பிரஜைகளுக்கு தந்தையாக இருக்கிறார். மேலும் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை நிராகார சிவபாபா. நீங்கள் அனைவரும் முக வம்சாவளியாக இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் பிகேஸ் சகோதரன் சகோதரிகள் ஆகிவிட்டீர்கள். ஆகையால் விகார பார்வை இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. இந்த விஷயத்தில்தான் மாயா தோல்வி அடைய வைக்கிறது. காம சிதையில் அமர்ந்ததினால் அனைவரும் கருப்பாகிவிட்டீர்கள் என்று பாபா சொல்கிறார். ஒருவரின் பெயரை மட்டும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், அதாவது கிருஷ்ணருடைய பெயரை மட்டும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விசார கடலை கடைந்து மற்றவர்களை எழுப்புவதற்கான யுக்திகளை உருவாக்க வேண்டும். டிராமா பிளான் படி எழுந்திருப்பார்கள். டிராமா மிகவும் மெதுவாக சுழல்கிறது.
கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம். முதல் பாயிண்ட், நாம் கோபி வல்லபரின் கோப கோபியர்கள் என்ற நினைவில் சதா இருக்க வேண்டும். இந்த நினைவின் மூலம் குஷியின் அளவு ஏறி இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இதுவரை என்னென்ன படித்தீர்களோ அதையெல்லாம் மறந்து பாபா என்ன சொல்லிக் கொடுக்கிறாரோ அதை மட்டும் படிக்க வேண்டும். நாம் சகோதரன் சகோதரி இந்த நினைவின் மூலம் விகார பார்வையை நீக்க வேண்டும். மாயாவிடம் தோல்வி அடைய கூடாது. வரதானம், ரியல்டி மற்றும் ராயல்டியின் வெளிப்படையான ரூபத்தை காட்டக்கூடிய காட்சி அளிக்கும் மூர்த்தி ஆகுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் வெளிப்படையான ரூபத்தில் தன்னுடைய ரியல்டி, அதாவது உண்மை நிலை மூலம் ராயல்டியின் காட்சி கிடைக்க செய்வார்கள். இப்பொழுது அப்படிப்பட்ட நேரம் வரும். வெளிப்படும் சமயத்தில் மாலையின் மணியின் நம்பர் மற்றும் எதிர்கால ராஜ்ய ஸ்வரூபமாகிய இரண்டுமே வெளிப்படும். இப்பொழுது ரேஸ் செய்ய செய்ய கொஞ்சம் பொறாமை என்ற தூசியின் திரை ஜொலிக்கக்கூடிய வைரங்களை மறைத்து விடுகிறது. இறுதியில் இந்த திரை விலகிவிடும். பிறகு மறைந்திருக்கும் வைரங்கள் தங்களுடைய வெளிப்படையான நிரம்பிய சொரூபத்தில் வருவார்கள். ராயல் குடும்பத்தினர்கள் இப்பொழுதிலிருந்தே தங்களுடைய ராயல்டியை காண்பிப்பார்கள். அதாவது தன்னுடைய வருங்கால பதவியை தெளிவுபடுத்துவார்கள். ஆகையால் ரியல்டி மூலம் ராயல்டியின் காட்சியை காண்பியுங்கள். ஸ்லோகன்: ஏதாவதொரு விதி மூலம் வீணானவற்றை முடித்துவிட்டு சக்தியை வெளிப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. இன்றைய முயற்சிக்கான பாயிண்ட், நான் சுதந்திரம் அடைந்த ஆத்மா. அதாவது இன்றைய இந்தியாவில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினத்தை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மையிலும் சுதந்திரம் கிடைச்சிருக்கா? ஆங்கிலேயரிடமிருந்து வேணால் சுதந்திரம் கிடைச்சிருக்கலாம். உண்மையிலும் ஆத்மாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கா? ஆத்மா வந்து விகாரங்கள்லிருந்து, துக்கம் அசாந்தியிலிருந்து, அந்த துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுதலை அடைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அப்போ உண்மையான சுதந்திரம் அப்படின்றது என்ன? விகாரங்களிலிருந்து விடுதலை அடையணும். ராவணனிடமிருந்து அல்லது ராவணனுடைய சிறையிலிருந்து நம்ம விடுதலை அடையணும். இப்போ வந்து அந்த காலத்துல சுதந்திரம் அடையிறதுக்காக, சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து போராடினாங்க. அப்போ அவங்க எல்லாம் எவ்வளோ தியாகம் செய்தாங்க, எவ்வளோ உண்ணாவிரதங்கள் எல்லாம் இருந்தாங்க, போராடி நமக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க.
அப்போ நாம கூட சுதந்திரத்தை அடையணும்னா இதே ரூல் தான். நாம கூட தியாகம் பண்ணணும், நாம கூட விரதம் அல்லது தவம் இருக்கணும். அவங்க கூட ஒரு விதமான தவம் இருந்து அடைஞ்சாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அப்போ வந்து என்ன தியாகம் பண்ணணும்? இப்போ அவங்க கூட என்ன தியாகம் பண்ணாங்க, எந்த விஷயங்களெல்லாம் தியாகம் பண்ணாங்க? அவங்க கூட அவங்களுடைய சுகத்தை தியாகம் பண்ணாங்க, கம்ஃபர்ட்ஸ் அவங்கள வசதிகளை தியாகம் பண்ணாங்க, சாப்பாட்டை தியாகம் பண்ணாங்க, தூக்கத்தை தியாகம் பண்ணாங்க, குடும்பத்தை தியாகம் பண்ணாங்க, பணத்தையும் அர்ப்பணம் பண்ணாங்க நாட்டுக்காக. இப்படிலாம் நாட்டுக்காக, நாட்டினுடைய விடுதலைக்காக எவ்வளோ வந்து தியாகம் செய்திருக்காங்க. இப்போ நாம் என்ன தியாகம் பண்ணணும், எதையெல்லாம் தியாகம் பண்ணணும் யோசிச்சு பாருங்க. பாபா சொல்றார், முதல்ல நம்ம தேகாபிமானத்தை தியாகம் பண்ணணும், அப்போதான் ஆத்மாவுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும். அப்போ அடுத்தது பொருட்கள், வசதிகள், இதையும் தியாகம் செய்யணும். அடுத்தது பேர், புகழ், மதிப்பு, அதையும் தியாகம் பண்ணணும். அப்போதான் ஆத்மா அந்த உண்மையான சுதந்திரத்தை என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? மனம் சொல்கிற வழி, பிறர் சொல்கிற வழி, விகார வழியை விட்டுட்டு பாபா சொல்கிற வழியில நடந்தால் விடுதலை அடையலாம். ஆத்மா அந்த விகாரங்களிலிருந்து, துக்கத்திலிருந்து விடுபடும் அல்லது விடுதலை அடையும். தவம் செய்யறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது தியாகம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம லட்சியத்தை அடையிறதுக்காக என்னென்ன விடுறோமோ அதெல்லாம் தியாகம்தான். அப்போ உயர்ந்த லட்சியத்தை அடையிறதுக்கு நாம எதை தியாகம் பண்ணணும்? பலகீனங்களை தியாகம் பண்ணணும். அப்போ அந்த சோம்பேறித்தனத்தை தியாகம் பண்ணால், கவனக்குறைவை தியாகம் பண்ணால் நல்ல முயற்சி நம்ம வந்து செய்யலாம் இல்லையா? அப்போ அந்த தூக்கத்தை தியாகம் பண்ணால் நல்ல யோகா பண்ணலாம். அந்த நேரத்தை நம்ம ஒதுக்கினால், தியாகம் பண்ணால் முரளியை கேட்கலாம். இப்படி நாமும் நாம கூட சில விஷயங்களை தியாகம் பண்ணணும். அப்போ நாம தியாகம் பண்ணும் போதுதான் லட்சியத்தை அடைய முடியும். அப்போ அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தடைகளாக இருக்கிறதோ அதையெல்லாம் தியாகம் செய்யணும். இதுதான் உண்மையான தியாகம். அடுத்தது தவம் பண்ணணும். நான் அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு என்னென்ன விஷயங்கள், என்னென்ன சாதனை செய்கிறேனோ அல்லது என்னென்ன முயற்சி செய்கிறேனோ, என்னென்ன பயிற்சி செய்கிறேனோ அதெல்லாமே தவம் தான். உதாரணத்திற்கு நான் அமிர்த் வேளை எழுந்து யோகா பண்ணுறேன்னா அது ஒரு விதம் தவம் தான். தொடர்ந்து நான் செய்துட்டே இருந்தேன்னா அதுவும் தவம் தான். அல்லது நான் முரளி கேட்குறேன், தினமும் முரளி கேட்குறேன், அது ஒரு தவம் தான். தவம் அப்படின்னா உட்காந்துட்டு யோகா பண்ணுறது தான் தவம் கிடையாது. நியமங்களை நான் கடைப்பிடிக்கிறேன், டெய்லி நியமங்கள் கடைப்பிடிக்கிறேன் விடாமல் அப்படின்னா அதுவும் ஒரு தவம் தான். இது போல பாபா தவ வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த தியாகம், இந்த தவத்தின் மூலம்தான் நாம் விடுதலை அடைய முடியும். உதாரணத்திற்கு கீழ்ப்படிதல். நம்ம வந்து பாபாவுடைய விஷயங்களுக்கு, ஸ்ரீமத்துக்கு, பாபாவுடைய டைரக்ஷன்ஸ்க்கு வந்து கீழ்ப்படுகிறோம் அப்படின்னா அது ஒரு விதமான தவம் தான். அப்போ நம்ம நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக இருக்கிறோன்னா அது ஒரு தவம் தான். இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதனால சேவை செய்கிறோம், உண்மையாக செய்தோன்னா அது ஒரு தவம் தான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சத்தியம் போன்ற தவம் வேற எதுவும் இல்லை, பொய் போன்ற பாவம் வேற எதுவும் இல்லை. நான் உண்மையாக இருக்கிறேன், என்ன செய்தாலும் சேவை செய்தாலும் உண்மையாக செய்கிறேன், யோகா பண்ணாலும் உண்மையாக யோகா பண்ணுறேன், முரளி கேட்டாலும் உண்மையாக முரளி கேட்குறேன்னா இதெல்லாமே வந்து தவம் தான். இந்த இது போன்ற தவத்தின் மூலமாக தான் சுதந்திரம் அடைய முடியும். கர்மேந்திரியங்களை நான் சாந்தமாக வைத்திருக்கிறேன் அப்படின்னா அதுவும் தவம் தான். குளிர்ச்சியாக நான் வைத்திருக்கிறேன்னா அதுவும் தவம் தான். இப்படியெல்லாம் தவம் செய்தால்தான், தியாகம் செய்தால்தான் நமக்கு வந்து சுயராஜ்யம் கிடைக்கும். ம் அவங்க வந்து ராமராஜ்யம் வேணும்னு விரும்பினாங்க, சுயராஜ்யம் அடையணும்னு விரும்பினாங்க. ஆனால் இன்னும் ராவண ராஜ்யத்துல தான் இருக்கிறோம், யாருக்கும் ராமராஜ்யம் கிடைக்கல. ஆனால் நமக்கு உண்மையிலும் அந்த ராமராஜ்யம் கிடைக்க போகிறது. ஆகையால் நான் சுதந்திரமடைந்த ஆத்மா இன்று நாள் முழுவதும் அந்த ஒரு நினைவு இருக்கணும். எத்தனை என்னென்ன விஷயங்களிலிருந்து நான் சுதந்திரம் அடைஞ்சிருக்கிறேன், விடுதலை அடைஞ்சிருக்கிறேன், அல்லது நான் மீண்டும் மாட்டிக்கொள்ளக்கூடாது இல்லையா, அந்த ஒரு கவனமும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கணும். பாபா என்னை அந்த விடுவிக்க வந்திருக்கிறார், விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். ஆகையால அந்த ஒரு கவனம், எச்சரிக்கை நாள் முழுவதும் இருக்கணும். அப்போதான் அந்த உண்மையான சுதந்திரத்தை நான் கொண்டாட முடியும். ஆத்மா எந்த பயம் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல், அல்லது எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருந்ததுன்னா அதுதான் உண்மையான சுதந்திரம். ஆகையால் இப்படி நாம் வந்து இன்று அனைவரும் அந்த சுதந்திரமாக இருந்து சுதந்திரமான தினத்தை கொண்டாடுவோம். ஓம் சாந்தி.
பாக்கியம் பாபானி தாயாய் வந்த மெய்ப்பொருளே நீ. ஆஹா என் பாக்கியம் பாபானி தாயாய் வந்த மெய்ப்பொருளே, தவமென்ன செய்தேன் நான் தெரியலையே. ஆஹா என் பாக்கியம் பாபா நீ.